குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை 7/8/2024 திருதியை இரவு மணி 9:51 வரை, பின்னர் சதுர்த்தி. பூர நட்சத்திரம் இரவு 9 மணி 4 நிமிடம் வரை, பின்னர் உத்திரம். இன்று முழுவதும் அமிர்த யோகம். ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. வாரசூளை வடக்கு. பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இப்ப சாலையோரம் வீட்டு பக்கத்துல வடகிழக்குல புங்க மரம் இருக்கு, அது தோஷமா இருக்கலாமா இல்ல வெட்டலாமா?
பொதுவாக நகர வாஸ்து, கிராம வாஸ்து, ஆலய வாஸ்து, அரண்மனை வாஸ்து இப்படி பல இருக்குது. நாம் இப்போ நம்ம வீட்டுக்கு வாஸ்து பார்க்குறோன்னா நாம் எந்த அளவு நமக்கு பதிவு பண்ணி நம்மோட சொந்தம்னு இருக்கோ அந்த மனைக்குள்ளே தான் நம்ம வாஸ்து பார்க்கணும். இப்போ நமக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிற வடகிழக்கும் வீட்டுக்கு வெளியில் வரக்கூடிய வடகிழக்கையும் நம்ம கம்பேர் பண்ணி தெருவில் இருக்கக்கூடிய புங்க மரத்தை வெட்டுறன்னு சொன்னால் முதல்ல ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். பசுமையாக இருக்கிற மரத்தை வெட்டிய தோஷம் சேரும் ஒன்று.
100 ரூபா கடன் பெருசாக, 1000 ரூபா கடன் பெருசாக? சரி, நம்ம வீட்டுக்குள்ளேயே வடகிழக்கில் மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது புத்திர சந்தானத்தை ஏற்படுத்தாது அப்படின்ற ஒரு தோஷம் வச்சுக்கோங்க. அதை வெட்டினா கல்யாணமே ஆகாதுன்னு இருந்தால் அப்போ என்ன பண்ணுவீங்க? கல்யாணமாகி குழந்தை பிறக்காத தோஷம் பெருசாக, கல்யாணமே ஆகாமல் போகிற தோஷம் பெருசாக? எதுக்கு சொல்ல வரேன்னா, தோஷத்தில் கூட சின்ன தோஷம் பெரிய தோஷம் பார்க்கணும். இப்போ அப்படி பார்க்கும்போது வடகிழக்கில் வீட்டுக்குள்ளே மரம் இருந்தால் தான் தோஷம், வீட்டுக்கு வெளியில் மரம் இருந்தால் தோஷம் கிடையாது. அதே நேரத்தில் சட்டத்தையும் தெரிஞ்சுக்குங்க. நாம் தெருவில் இருக்கிற ஒவ்வொரு மரத்துக்கும் அரசாங்கம் கார்பரேஷனில் கணக்கு வச்சிருக்கு. ஆக ஒரு மரத்தை வெட்டினா கூட நீங்கள் தண்டிக்கப்படுவீங்க. அதனால் யாராக இருந்தாலும் அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இடங்களில் நமக்கு வாஸ்து தோஷம் நினச்சி மரங்களை வெட்டக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தால் தான் அது வடகிழக்கை தவிர அது வெளியில் இருக்கிற வடகிழக்கை நம்ம குற்றம்னு எடுத்துக்க வேண்டாம். அது இப்போ அரசாங்கமே வடகிழக்கில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ரோட்டில் வைக்கிறான்னு வச்சுக்கோங்க. வடகிழக்கில் இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுட்டு எடுன்னு சொல்ல முடியுமா? அந்த இடத்துல தான் அமையணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க பாயிண்ட்டு. அப்போ நம்ம தவிர்க்க முடியாது இல்லையா? வடகிழக்கு கட்டாகக்கூடாதுன்றோம். சில இடங்களில் பாருங்கள், தெரு திரும்புகிற இடத்துல அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா அது கட்டிங் போட்டிருப்பான். நம்ம வீடுகளே வந்து அந்த இடத்துல 90 டிகிரி இருக்காது, கட் பண்ணி வளைஞ்சா மாதிரி வரும், பார்த்துருக்கலாம் நீங்கள் ரோடை, பிளாட்ஃபார்மை. அப்போ அதுக்கெல்லாம் நம்ம வந்து இப்படி வளைஞ்சு போச்சுன்னு சொல்லி அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடியுமா? அதனால் அரசாங்க நிலத்தில் இருக்க புங்க மரத்தை வெட்டலாமான்ற கேள்விக்கு இடமே கிடையாது, வெட்டக்கூடாது. இப்போ நம்ம ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்று வெற்றி வீடு தேடி வரும். விரைந்து செயலாற்றுவீர். எதிர்பார்க்கும் முன்னேற்றம் கிடைக்க மட்டும் சற்று தாமதமாகும். சில செயல்களில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் இடம் மாறி சென்று பணியாற்ற வேண்டி வரும். இதெல்லாம் தற்காலிகம்தான். நண்பர்களின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சி தரும். சொந்த தொழில் செய்வோருக்கு எதிர்பார்க்கும் முன்னேற்றம் உண்டு. தடை தாமதம் மாறும். கூட்டு முயற்சி ஓரளவு லாபம் தரும். ஒரு அவசர காரியத்தை நண்பரை முன்னிட்டு செய்வீர். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய பாதிப்பு இராது. பழைய கடன்கள் மட்டும் மனதை வருத்தப்பட செய்யும். பெண்களுக்கு சேமிப்பு நல்ல வழியில் செலவழியும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் கடினமான பணியில் ஈடுபடும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பங்கு சந்தை வியாபாரம் பரபரப்பாக இருந்தாலும் எதிர்பார்க்கும் ஆதாயம் இல்லாமல் போகலாம். அவ்வப்போது நடக்கும் நிகழ்வுகளை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது.
ரிஷபராசி அன்பர்களே, எடுத்த காரியங்கள் முயற்சியுடன் முயன்று முன்னேற்றமான பலன்களை அடைய முடியும். என்றாலும் சில செயல்களில் சிறு சிறு தடங்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. சிலருக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் கைக்கு கிடைக்கும். அது சீட்டு பணமாகவோ கடனாகவோ இருக்கலாம். இல்லத்தில் இனிமையான நிகழ்ச்சி ஒன்று நடைபெறும். உத்தியோகஸ்தர்கள் திறமையுடன் இருந்து முக்கிய பணி ஒன்றை செய்து உயரதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர். சொந்த தொழில் புதிய அறிமுகங்கள் லாபம் தரும். அவசர பணி ஒன்றை விரைவாக முடித்து கொடுக்க வேண்டி வரும். ஓய்வின்றி உழைக்க நேரலாம். கணிசமான லாபம் கிடைக்கும். பழைய கடன் அடையும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெற புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். பெண்களுக்கு பழைய பகை மறைந்து நெருங்கிய சொந்தங்கள் தேடி வரக்கூடும். புதிய வேலைவாய்ப்புகளால் இளைஞர்கள் மகிழ்ச்சி அடைவர். பணப்புழக்கம் சற்றே அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, சில காரியங்களில் எதிர்பார்த்த பலன் இல்லாவிட்டாலும் பலன் தந்த பல காரியங்களை எண்ணி மகிழ்ச்சி அடைவீர். சொல்லிக்கொள்ளும்படியாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். உற்றார் உறவினர் நண்பர்கள் தக்க சமயத்தில் கை கொடுப்பர். உத்தியோகத்தில் ஏற்படும் புதிய திருப்பங்கள் மகிழ்ச்சி அளிக்கும். பதவி உயர்வு பணவரவு சிலருக்கு கிடைக்கக்கூடும். சொந்த தொழிலில் சுறுசுறுப்புடன் ஓய்வின்றி உழைப்பீர்கள். கையில் பணப்புழக்கம் நல்ல முறையில் இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் தரும். பங்குதாரரின் ஆலோசனைகளை தட்ட வேண்டாம். குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கும். சுப நிகழ்ச்சி ஒன்று நடைபெற வாய்ப்புண்டு. பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் ஒப்பந்தங்களால் பொருளாதார வசதியை அடைவீர். கடக ராசி அன்பர்களே, நீங்கள் மேற்கொள்ளும் செயலில் முன்னேற்றமான பலன்களை பெறுவீர். பணவரவுகள் திருப்திகரமான சூழ்நிலையில் காணப்படும். நண்பர்களின் உதவி மகிழ்ச்சி அளிக்கும். உறவினர்களின் மத்தியில் உங்கள் செல்வாக்கு பெருகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். சக நண்பரிடம் சுமூகமாக நடந்து கொள்வது நல்லது. அது வீண் பிரச்சனைகளை குறைக்கும். சொந்த தொழில் லாபகரமாக நடைபெறும். நிலுவையில் தங்கியிருந்த பணத்தை வசூலிக்க முற்படுவீர். கூட்டு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. பிறரை நம்பி சில காரியங்களில் நீங்கள் இறங்க வேண்டி வரலாம். குடும்பத்தில் இருந்த சலசலப்பை மனக்கசப்பை போக்க நீங்கள் நல்ல முடிவுகளை எடுப்பீர். சிறு கடன்களை தீர்த்து மகிழ்ச்சி அடைவீர். பெண்களுக்கு எதிர்பார்த்த சீட்டு பணமோ கடனோ கிடைக்க வாய்ப்புண்டு. ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் செயல்கள் பலவற்றில் நன்மையான பலன்களை அடைவீர். கடினமான செயல்களையும் முயற்சியோடு செய்து இன்று முன்னேற்றம் அடைவீர். வரவேண்டிய பணம் தாமதமின்றி கைக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த காரியங்கள் இனிதே நடப்பதால் மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சி குடியேறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்களை சந்திக்கும் வாய்ப்பு கிட்டும். சொந்த தொழில் செய்வோர் முன்னேற்றமான போக்கை சந்திக்க முடியும். புதிய நபர்களின் வருகை பொருளாதாரத்தில் உங்களை உயர்த்தும். கூட்டு முயற்சி நல்ல லாபத்தை தரும். குடும்பத்தில் சீரான நல்ல போக்கு காணப்படும். விழா கால மகிழ்ச்சி தற்போது குடும்பத்தில் காணப்படும். சுப நிகழ்ச்சி முடிவாகும். திருமணம் அல்லது வீடு சம்பந்தமான விஷயத்தில் திடீர் திருப்பம் உண்டு. பெண்களுக்கு மகிழ்ச்சி பெருகும். பங்கு சந்தை வியாபாரம் நல்ல முறையில் இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் எடுக்கும் முயற்சியில் நல்ல பல முன்னேற்றங்களை காண்பீர். வரவேண்டிய தனவரவுகள் தாமதம் இன்றி வந்து சேரும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பேச்சுக்களை குறைத்து செயல் வீரராக நீங்கள் செயல்படுவீர்கள். நல்ல சாதனை செய்வீர். உத்தியோகத்தில் முன்னேற்றமான திருப்பம் கிடைக்கும். அலுவலகத்தில் பரபரப்புக்கு பஞ்சமிராது. விலகி சென்றவர்கள் உங்களை தேடி வரக்கூடும். சொந்த தொழிலில் லாபகரமான போக்கு காணப்படும். கூட்டு முயற்சி கூட்டு தொழில் நல்ல பலன் தரும். வியாபாரம் நல்ல முறையில் லாபம் தரும். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு தொல்லைகள் விலகி உற்சாகம் அதிகரிக்கும். தந்தை அல்லது தாய் வழி உறவுகளால் மகிழ்ச்சி ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான ஒரு நல்ல தகவல் தேடி வரும். சுப நிகழ்ச்சியில் திட்டமிட்டபடி கலந்து கொள்வீர். யாருக்கும் எதற்கும் வாக்களிக்காமல் இன்று இருப்பது நல்லது. பெண்களுக்கு சகோதர வழியில் நன்மைகள் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று தீர வாய்ப்புண்டு. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு முன்னேற்றமான போக்கு தென்படும். திடீர் பணவரவுகள் உண்டு. ராசி யோகராசி நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.